தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியோடைய கடைக்கண் பார்வையினால் இந்த தொகுப்பை உங்களுக்கு வழங்குகிறோம். என் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, மேஷ ராசியிலே பிறந்த என் உறவுகள் அத்தனை பேருக்கும் ஒரு யோகம் நமக்கு வருதுன்னா அந்த நேரத்தில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்று பேச போகிறோம். எல்லாரும் சொல்கிறாங்க, யோகம் வருதுங்க, நமக்கு நேரம் நல்லா இருக்க போதுங்க, ரொம்ப சிறப்பான தருணத்தை ஆரம்பிக்க போதுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது ஏதாவது ஒரு இன்டிமேஷனை நமக்கு காட்டுமே. அது என்ன இன்டிமேஷன், அது எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, யோகம்னாலே என்ன? பணம்தான். நம்ம பதவி நமக்கு நல்லா இருக்கணும், பணம் நல்லா இருக்கணும், நமக்கு வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கக்கூடாது, இதெல்லாம் தான் யோகம். காசே இல்லைன்னா யோகம் எப்படி வரும் இல்லையா? பணமே இல்லை அப்படின்னா யோகம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, பணம் தான் வேணும். அந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்களில் சூரிய பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமானவர்கள். நீங்கள் இந்த மேஷ ராசிக்காரவங்களுக்கு சூரியன் ரொம்ப சாதகமானவர், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ நீங்கள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும் நல்ல விஷயங்கள், யோகங்கள். அப்போ இந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஃபஸ்ட்டு யோகம் கிடைக்கும். இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, மேஷ ராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். பெரிய மனுஷங்க, சின்னவங்களை விட பெரியவங்களோட நட்பு, வயசில் பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், ஒரு பின்புலம் கொண்டவர்கள், இது மாதிரி ஒரு நட்பு வருது, ஒரு சந்திப்பு வருது அப்படின்னும் போது இதை நம்ம முதல்ல தவிர்க்கக்கூடாது. சார் அவரெல்லாம் பெரிய மனுஷன் சார், அவர்கிட்ட நான் எப்படி பேசுறது அப்படி யோசிக்கக்கூடாது. சார் அவர் என்ன பெரிய மனுஷனாக இருந்தால் என்ன, நான் இன்றைக்கி அவரை மீட் பண்ணணும் சார், அவர் என்னை கிராஸ் பண்ணிட்டாரு, சிரிச்சிட்டாரு, என்னை பார்த்துட்டாரு, நானும் இன்றைக்கி அவரை போய் எப்படியோ பார்த்துட்றேன் சார். அவர் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பெரிய மனுஷனாக இருக்கலாம். மேஷ ராசிக்காரவங்க நினச்சிட்டா அவர்கள் சின்ன மனுஷன்தான். நீங்கள் நினச்சிட்டா ஈஸியாக போய் பார்க்க முடியும்.
ஈஸியாக ஒரு விஷயத்தை அணுகுமுறை பண்ண முடியும். இந்த மனநிலையை முதல்ல நீங்கள் ஏற்படுத்திக்கணும். உங்களுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டே அங்கே தான் ஆரம்பிக்குது. இன்னிலேருந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஒருத்தரை சந்திக்கிறோம், ஒரு விஐபி, பெரிய விஐபி, யாரை வேணாலும் எடுத்துங்க, அது சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணாலும் ஒரு முடிவு பண்ணிங்க. நீங்கள் மேஷராசி, அவங்கள மீட் பண்ண, அவங்க பார்வை உங்கள் பக்கம் பட்டுடுச்சுன்னா நல்லா கவனிக்கணும். அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு அவங்க மூலமாக ஒரு செய்தி கிடைக்கிது, அவங்க பார்வைப்படுது, அதை விட்டுறக்கூடாது. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். அதுமாரி வயசில் பெரியவர்கள் தான், சிறியவர்களை விட பதவியில் உள்ளவர்கள் பெரியவர்கள் தான். நல்லா கவனிக்கணும். வயசில் 26 வயசாக இருக்கும், பையன் கலெக்டராக இருப்பான். இந்த பெரியவர்கள்னால என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா எல்லாம் வயசான 80 வயசு 100 வயசு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. பணம், அந்தஸ்து, தகுதி, படிப்பு, இதில் எதில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க பெரியவங்க தான். நான் சொல்கிறது புரியுதா? காசு இல்லாதவன் பெரியவன் கிடையாது, பதவி இல்லாதவன் பெரியவன் கிடையாதுன்னு இல்லை. 24 வயசாக இருக்கும் பையன், கலெக்டருக்கு படிச்சிருப்பான், டாக்டருக்கு படிச்சிருப்பான், அவன் பெரிய மனுஷன். அவனோட கற்ற கல்வி, அவங்ககிட்ட காசு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ அந்த பெரிய மனுஷனுடைய பார்வை உங்களுக்கு படும். இதுதான் மேஷத்திற்கு யோகம் வரும்பொழுது முதல் மாற்றம் நடக்கும். அறிகுறின்னு பேர். யோகம் வரும்போது என்ன அறிகுறி நமக்கு கிடைக்கும்? அப்போ முதல் விஷயம் பெரிய மனுஷங்களுடைய செய்திகள் கிடைச்சிடும். நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கடனில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் நடத்த முடியல, அந்த நேரம் கடவுளாக பார்த்து ஒரு பெரிய மனுஷனை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார். அவங்களுடைய பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். இது நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். இதுதான் சூரியன் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். அடுத்தது செவ்வாய் ஆட்சியில் இருப்பார். சிகப்பு நிறம், ஏதாவது ஒரு ரெட் கலரை கையில் ஏதாவது ஒரு ஹேண்டில் பண்ணுற பழக்கம் மேஷத்துக்கு வச்சுக்கணும். நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க. செந்தூர கலர், ரெட் கலர், mesham மட்டும் நீங்கள் ஒரு ரெட் கலர் யூஸ் பண்ணி பாருங்கள். யார் என்னெல்லாம் கேட்க வேண்டாம். மேஷ ராசிக்காரர்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணி பாருங்க. செந்தூர colour, red colour, orange colour நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன். உங்கள் டேபிளில் ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு பூ, அது நீங்கள் பிளாஸ்டிக் பூ கூட வச்சுக்கோங்க, இல்லை ஜவுந்தி பூ வச்சுங்க. இந்த பாருங்கள், இதுமாரி பூ, இது நீங்கள் இது வந்து ஒரிஜினலு. நீங்கள் வந்து நான் சாதாரண பூ கூட வச்சுக்கலாம். இதை நீங்கள் வச்சுருங்க, உங்கள் வியாபாரம் பெருகும். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரஞ்சு கலர் ஏதோ ஒரு யூஸ்.
கையில் கர்ச்சீஃப் ஆரஞ்சு கலரில், காரில் உட்காந்துருக்கீங்களா, காரில் உங்களோட பேக்கு அந்த இது போடுவாங்களே அது ஆரஞ்சு கலர், என்னது ஒரு டவல் ஒன்று போடுவோம்ல, இந்த பேக்கில் பின்னாடி போட்டிருக்க பாருங்க, இது சாதாரண இது துண்டு, இந்த டவல் போடுவாங்க காரில் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ ஒரு ஆரஞ்சு கலரில் ஒன்று கையில் வச்சுங்க, இல்லை மஞ்சள் கலர். ஆரஞ்சு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு, மஞ்சள் கூட அது முன்ன பின்ன வந்துடும், வேணாம் மஞ்சள் வேண்டாம், ஆரஞ்சு ரெட் கலர் இதை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. இது உங்களுக்கு பெரிய கணிசமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ணுக்கு வரும், பெரிய மனுஷங்களோட தொடர்பு ஏற்படும். இந்த செவ்வாய் என்ன பண்ணுவார், தைரியஸ்தானத்தை கொடுத்துருவார் உங்களுக்கு. நமக்கு மிஞ்சினது தான் சார் தானமும் தர்மமும். இந்த திங்கிங் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும். நமக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும். இந்த ரெண்டு விஷயமும் யோகம் வரும்பொழுது உங்களுக்கு கண்ணுக்கு வரும். இது ரெண்டு. மூணாவது ரொம்ப விஷயம் முக்கியமான விஷயம் என்னென்னா, மேஷராசிக்காரர்கள் கிடைக்கிற வாய்ப்பு எல்லாமே எப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பாக இருக்கும், பதவி சம்பந்தப்பட்ட வாய்ப்பாக இருக்கும். ஒரு காவல்துறை நண்பரை பார்த்து பயந்துருந்துருப்போம், அரசியல்வாதியை பார்த்து பயந்துருந்துருப்போம், பெரிய மனுஷன் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவரை பார்த்து பயந்துருப்போம். திடீர்னு அவங்க நம்மள்ட்ட ஒரு ஹெல்ப்பு கேட்பாங்க, இல்லைன்னா அவங்க நம்மள்ட்ட பேசுவாங்க. நீங்கள் யாரை நினச்சி பயந்தீங்களோ, எந்த உறவுகளை நினச்சி பயந்தீங்களோ, எந்த மனிதர்களை நினச்சி பயந்தீங்களோ, பயந்தவர் நீங்கள் பயந்தீங்க இல்லையா, அவங்களே உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு யோகத்துக்கான அடையாளம். உங்களுக்கு யோகம் வரும்போது என்னென்ன அறிகுறி கிடைக்கும், இதுவும் அறிகுறி. அப்போ நீங்கள் தைரியத்தை கொண்டு போகணும். சொல்லுவாங்களே, இந்த மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு நமக்கு தைரியம் தான் முக்கியம், விடக்கூடாது, இதுதான் பிளானில் வச்சுக்கணும். ஒரு கிங் மேக்கர் நீங்கள். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், 7ஆம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. 7ஆம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் 2 நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி 4 மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திரும்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் 9 மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், 10 ரூபாய் எப்படி சேமிக்கணும், 10 ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.